மல்லிகைப்பூ இட்லி, பிச்சிப்பூ சட்னிங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சூப்பராக இருக்குங்க. குணா படத்தில் சொல்லுவான் பாருங்க கமலஹாசன், மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனிதர் காதல் அல்ல அப்படிங்கிற மாதிரி அதையும் தாண்டி புனிதமானதுங்க இந்த சட்னி வந்து. சாப்பிட்டு பாருங்கள். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து இட்லி தோசைக்கு அட்டகாசமான சட்னி பண்ண போகிறேன். ரொம்ப ஹெல்த்தியான சட்னிங்க. வாரத்தில் ஒரு முறை சாப்பிடுங்க, எந்த நோயும் வராதுங்க நமக்கு. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குது. அதேமாதிரி கால் எரிச்சல் எல்லாமே சரியாயிருங்க இதை சாப்பிட்டீங்கன்னா. அவ்வளோ ஒரு மருத்துவ குணம் நிறைஞ்ச முருங்கைக்கீரை சட்னி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்டீங்கன்னா. உடம்பு வந்து அவ்வளோ ஆரோக்கியமாக வச்சுக்கிடும். இது அடிக்கடி உடம்பு சாப்பாட்டில் எடுத்துக்கோங்க. சூப்பரான சட்னி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க வீடியோக்குள்ளே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு சட்னி பண்ண போகிறாங்க. முருங்கைக்கீரை சட்னி, ரொம்ப ஹெல்த்தியான சட்னி பண்ண போகிறேன் இன்றைக்கி. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இட்லி தோசைக்கெலாம் சாதத்தோடு போட்டு சாப்பிடலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு முருங்கைக்கீரை சட்னி பண்ண போகிறாங்க. சட்னின்னு சொல்லலாம், தொக்குன்னு சொல்லலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சோன்னா மூணு மாதம் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் எடுத்து சாப்பிடலாங்க. முருங்கைக்கீரை சாப்பிட்றது வந்து ரொம்ப நல்லது. அயன் சத்து இருக்குது அதில். அதனால் அடிக்கடி முருங்கைக்கீரை சட்னி வாங்கி முருங்கைக்கீரை நம்ம பொரியல் பண்ணி கொடுத்தா குழந்தைகள் வந்து சாப்பிடாதுங்க. இந்த மாதிரி நம்ம சட்னி மாதிரி அரைச்சி கொடுத்தோம்னா சாப்பிட்ருவாங்க. ரொம்ப நல்லதும் கூட சாப்பிட்றது. எனக்கெல்லாம் காலில் பாதத்தில் எரிச்சல் இருந்துங்க. எரிச்சல் இருந்து ஒரு நாலஞ்சு வருஷமாக ரொம்ப கஷ்டப்பட்டேன். மாதவிடாய் நின்னதுக்கப்புறம் ஒரு பாதத்தில் எரிச்சல் மாதிரி வந்துட்டு கால் ஃபுல்லாகவே காந்தல் அடக்கும். ரொம்ப நாளாக இருந்துச்சு அது எனக்கு. நாலஞ்சு வருஷமாக மருந்து சாப்பிட்டா கேட்கவே இல்லை. பார்த்தா கால்சியம் குறைபாடுங்க. குறைபாடுனால தான் அந்த மாதிரி இருந்துச்சு. அப்புறம் ஒருத்தவங்க தான் சொன்னாங்க, அந்த மாதிரி முருங்கைக்கீரையை வச்சு சூப் போட்டு சாப்பிடுங்க, சரியாயிரும் உங்களுக்கு, மருந்து மாத்திரைலாம் எடுக்காதீங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் எனக்கு சரியாச்சுங்க அது சாப்பிட்டதுலேருந்து. இப்போ முருங்கைக்கீரை எங்கே கிடைச்சாலும் சரி உடனே வாங்கிடுவோம். வாங்கி உடனே சூப் போட்டு சாப்பிட்ருவோங்க. அதில் நிறைய பொருளெல்லாம் ஆட் பண்ண வேண்டாம். ரெண்டு சீரகம், சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி இதெல்லாம் த தட்டி போட்டாச்சுனாலே போதுங்க. அவிச்சு குடிக்கிறதுக்கு நல்லா மணமாக இருக்கும், டேஸ்ட்டாகவும். குழந்தைகளுக்கும் கொடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க. உடம்பு வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. முருங்கைக்கீரை வந்து அவ்வளோ மருத்துவ குணம் இருக்குங்க. யாருக்குமே தெரியாததில் இருக்க மருத்துவ குணங்கள்லாம் சும்மா வெட்டி வெட்டி போட்டுருவாங்க. அந்த மாதிரி போடாதீங்க. அவிச்சு தண்ணி குடிங்க. வீட்டு பின்னாடி முருங்கை மரம் நின்றுச்சுன்னா வாரத்தில் ஒரு முறையாவது அவிச்சு தண்ணி எடுத்து குடிங்கங்க, ரொம்ப நல்லது. உங்களால் முடியல, நீங்கள் வெளியூரில் இருக்கீங்க அப்படின்னா காயை போட்டு பவுட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. அதை அவிச்சு தண்ணி குடிங்க, ரொம்ப நல்லது. எனக்கு கொஞ்சம் உடம்புல கால்சியம் குறைபாடு வந்துட்டுனா உடனே காந்தல் எடுக்க ஆரம்பிச்சிருங்க. இப்போ கூட காலில் பாதத்தில் லைட்டாக எரிஞ்சிக்கிட்டே தான் இருக்குங்க. வந்துச்சுன்னா நம்ம அவிச்சு குடித்தோம்னா எனக்கு சரியாயிரும். மாத்திரை இப்போ எடுக்க மாட்டேன். இந்த மாதிரி மாத்திரை மருந்து சாப்பிட்றத விட்டு போட்டு இந்த மாதிரி சத்துள்ள பொருட்களை சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும் உடம்பு வந்து. வாங்க முருங்கைக்கீரை தொக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
சட்னி பண்ணதுக்கு அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஒரு அடிக்கனமான கடாயை அடுப்பில் வச்சுக்கோங்க. தேவையான பொருட்கள் நம்ம வறுத்து எடுத்துக்கலாங்க. சட்னிக்கு வந்து தேவையான பொருள் நம்ம வறுத்து எடுத்துக்கலாங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் வந்து நல்லா சூடாயிருச்சுங்க. தேவையான பொருளை ஆட் பண்ணிடலாம். கடலைப்பருப்புங்க ஒரு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். இது நல்லா பொரியட்டும். அடுப்பை வந்து சிம்மில் வச்சு நல்லா வறுத்துக்கணுங்க. இந்த மாதிரி பொறுமையாக வறுத்து எடுத்துக்கோங்க. கடலைப்பருப்பு வந்து அடுப்பை கூடுதலாக வச்சிங்கன்னா கலர் டக்குன்னு சேஞ்ச் ஆயிரும், கடலைப்பருப்பு வறுப்படாது. அதனால் இளம் சூட்டில் வறுத்து எடுத்துக்கோங்க. பாதி அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. நம்ம இது கூட தேவையான பொருள் சேர்த்துக்கிடலாம். ஜீரகங்க ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கோங்க. வரமல்லி ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் வரமல்லி. இதெல்லாம் கொஞ்சம் ஃப்ரை பண்ணிக்கிடலாம். காரத்துக்கு வந்து நாலஞ்சு வரமிளகா ஆட் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு மிளகாய் சேர்த்துக்கோங்க. மிளகாவும் நல்லா வறுபடணும். லாஸ்ட்டில் போட்டு வறுத்துக்கோங்க. இப்போ எல்லாமே நல்லா கோல்டன் கலரில் வறுபட்டுருச்சு. நம்ம எடுத்துக்கலாம். எல்லாம் எடுத்தாச்சு. இங்கே வறுத்ததுக்கப்புறம் அந்த கடாயில் எண்ணெய் இருந்துச்சுன்னா அதுலேயே மற்ற இன்க்ரீடியன்ட்டும் வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ எண்ணெய் இல்லை, அதனால நான் கொஞ்சம் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிட போகிறேன். ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு நாலு பல் பூண்டுங்க. இதுவும் நல்லா வறுபடட்டும். லைட்டாக மேலே செவந்து வர வரைக்கும் நல்லா பொறுமையாக வறுத்து விடணுங்க. இப்போ பூண்டு வந்து நல்லா மேல் தோல் வந்து செவக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வெங்காயங்க ரெண்டு வெங்காயம் மீடியம் சைஸ் வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். சும்மா பெருசாகவே கட் பண்ணி போடுங்க. நம்ம வதக்கி அரைக்க தான் போகிறோம். கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வந்து ஓரளவுக்கு நல்லா செவக்க வதங்கிருச்சுங்க. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ வந்து நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கிடலாம். சின்ன தக்காளி ஆட்டு ரெண்டு தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். இதையும் இதில் சேர்த்து நம்ம வதக்கி எடுத்துக்கலாம்.
இப்போ வந்து இது கூட கருவேப்பிலை தழையும் ஆட் பண்ணிடலாம். கருவேப்பிலை, மல்லித்தழை, அப்புறமா வந்து முருங்கைக்கீரை, எல்லா கீரை வகையிலையும் இந்த மாதிரி சட்னி தாளிக்கலாம். நீங்கள் கருவேப்பிலை தழை வந்து தாராளமாக போட்டிருக்கேன். நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயம் தக்காளிலாம் ஓரளவுக்கு வதங்கி வந்துருச்சு. நான் த சேர்த்துக்க தக்காளி வந்து கொஞ்சம் புளிப்பு கம்மியாக இருக்குங்க, அதனால் கொஞ்சமாட்டு புளி சேர்த்துக்கிறேன். ஒரு கொட்டைப்பாக்கு சைஸ்க்கு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு புளிப்பு அதிகமாக இருக்கும் அப்படின்னா நீங்கள் புளியை வந்து ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஓரளவுக்கு எல்லாமே நல்லா வதங்கிருச்சுங்க. வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றி நம்ம ஆற வச்சுக்கிடலாம். எல்லாத்தையும் எடுத்தாச்சு. இப்போ அதே கடாயில் கொஞ்சமாக நம்ம எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு கீரையை வதக்கி எடுத்துக்கலாங்க. கீரை வந்து பச்சை நிறம் மாறக்கூடாது. பச்சை நிறம் மாறாமல் நம்ம வதக்கி எடுத்துக்கணும். நல்லா கழுவி தண்ணி வடிகட்டி எடுத்துக்கோங்க. லேசாக பச்சை வாடை போகிறது வரலையும் வதக்கினா போதுங்க. கீரையும் நல்லா வதங்கிருச்சு. நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இந்த அளவுக்கு சுருளை வதங்கினா போதும். ரொம்ப வதங்கிருச்சுன்னா கடுப்பு தன்மை கொடுத்துருங்க. அதனால் இந்த அளவுக்கு லேசாக வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இதை ஆற வச்சு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ எல்லாமே நல்லா ஆறிடுச்சுங்க. நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வரமல்லி, கடலைப்பருப்பு, ஜீரகம், வரமிளகாய் எல்லாத்தையும் லைட்டாக பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு எல்லாமே பவுட்ரு ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு குறை குறைப்பாக திரிச்சிக்கோங்க. இப்போ வந்து வெங்காயம், தக்காளி, புளி எல்லாம் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே நம்ம கீரையும் ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி எதுவும் ஆட் பண்ணாதீங்க. தேவைப்பட்டால் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம தக்காளி வெங்காயத்தில் இருக்க தண்ணியே நம்மளுக்கு போதுமானது.
இப்போ நல்லா அரைஞ்சிருச்சு. இப்போ தாளிசம் பண்ணிடலாம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு அதே கடாயில் நம்ம சட்னியை தாளிச்சிக்கிடலாங்க. நல்லெண்ணெயில் தாளிச்சு எடுங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு மூணு கரண்டி எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ கடுகு ஆட் பண்ணிடலாம். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு, கடுகு ஆட் பண்ணியாச்சு. கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. பூண்டு ஒரு பத்து பல் பூண்டை இந்த மாதிரி நச்சு போட்டுக்கோங்க. பூண்டு வந்து நல்லா ஃப்ரை ஆகணும். சட்னி வந்து நல்லா மணமாக இருக்குங்க. மணமாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. வந்து ஒரு மூணு வர மிளகாங்க. அப்புறமா கருவேப்பிலை தழை, பெருங்காயத்தூளுங்க. பெருங்காயத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு வெந்தயமும் போட்டுக்கோங்க. வெந்தயம் போட்டிங்கன்னா நல்ல மணமாக இருக்கும். கடுகு போட்டோடனே வெந்தயத்தை போட்டுருங்க. இப்போ நம்ம சட்னி ஆட் பண்ணிடலாம். நல்லா ஃப்ரை ஆயிடுச்சுங்க. அரைச்சி வச்ச சட்னியை நம்ம ஆட் பண்ணிடலாம். தண்ணி எதுவுமே நான் ஆட் பண்ணலை, நல்லா கரெக்டாக இருக்குது. இப்போ சட்னிக்கு வந்து நம்ம ஆட் பண்ணியாச்சு. மிக்சி ஜாரில் இருக்கிறதையும் கை கொண்டு வலிச்சு போட்டுக்கோங்க. தண்ணி எதுவும் ஆட் பண்ணாமல் வெறும் சட்னியை மட்டும் எடுத்துக்கோங்க. ரொம்ப திக்காக இருந்துச்சுன்னா கொஞ்சோண்டு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அதில் நம்ம உப்பு போடவே இல்லை, உப்பு போடணும். உப்பு போட்டுக்கலாம். உப்பு ஆட் பண்ணிக்கலாம் சட்னிக்கு. இப்போ உப்பு போட்டுட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு காணுமா காரம் காணுமான்னு செக் பண்ணி பார்த்துக்கிடணுங்க. பார்த்துட்டு நீங்கள் அதுக்கு தகுந்தபடி சேர்த்துக்கிடலாம். காரம் காணலைன்னா கொஞ்சம் காரத்துக்கு வரமிளகாத்தூள் போட்டுக்கோங்க. அது காரம் உப்பு காணுமான்னு பார்க்கலாம். ரெண்டு உப்பு காணாது. டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குங்க.
அருமையான முருங்கைக்கீரை சட்னி ரெடிங்க. சட்னி வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நான் இன்றைக்கி இட்லிக்கு தான் பண்ணியிருக்கேன். நீங்கள் சாதத்தோடு வச்சு சாப்பிட்றதுக்கு, தோசைக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், வச்சு சாப்பிடுங்க. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். எம்மி எம்மி சட்னி ரெடிங்க. சூப்பராட்டு சட்னி ரெடி ஆயிடுச்சு. இப்போ
இட்லியோட சாதத்தோடு வச்சு சாப்பிட்டு பார்க்கலாங்க. சாதத்தில் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டு சுட்ட அப்பளம் இருந்ததுன்னா போதுங்க, சாதத்தோடு போட்டு விரவி சாப்பிட்றலாம். டேஸ்ட்டு சும்மா அல்டிமேட்டாக இருக்கும். சாப்பிட்டு முடிச்சோடனே கையை அந்த மணம் மணக்குங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும் சட்னி வந்து. சாப்பிட்டு பார்க்கலாம், சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. இட்லியோடு வச்சு சாப்பிட்டு பார்க்கலாம்.
சுட சுட இட்லி, சுட சுட முருங்கைக்கீரை சட்னிங்க. யாருக்கெல்லாம் அந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். சுட சுட இட்லியில் முருங்கைக்கீரை சட்னி வச்சு சாப்பிட்டு பார்க்கலாங்க, டேஸ்ட் எப்படி இருக்குன்னு. மல்லிகைப்பூ இட்லி, பிச்சிப்பூ சட்னிங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சூப்பராக இருக்குங்க. மனிதர் உணர்ந்து கொள்ள மனித காதல் அல்லங்க. அதே மாதிரி குணா படத்தில் சொன்ன மாதிரி கமலஹாசன் வந்து குணா படத்தில் சொல்லுவார். அதே மாதிரி மனிதர் உணர்ந்து கொள்ள மனித காதல் அல்லங்க இது, அதையும் தாண்டி புனிதமானதுங்க அந்த சட்னி வந்து. சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எல்லாருமே லைக் பண்ணுங்கள். பாய்.